அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்து அடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை கடப்பா கனகாவை பிடிக்குமா, இல்லை சத்யா டாக்டர் பிடிக்குமா, இல்லை டிஎஸ்பி நந்தினியை பிடிக்குமா, மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட துர்காவாக இருக்கிற கடப்பா கனகா வழக்கம் போல் கேதார கௌரி பூஜை செஞ்சுட்டு இருந்தாங்க பிரம்ம முகூர்த்தத்தில். அப்போ வந்து நம்மளோட குடுப்பு குடுப்புக்காரன் வந்து வீட்டுக்கு ஆவாத சில விஷயத்தை பற்றி ஜமீன் குடும்பத்துக்கு கெட்ட காலம் பிறக்குதுன்னு சொல்லிட்டு சில விஷயமெல்லாம் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அந்த விஷயத்தை விடிஞ்சதும் விடியாததுக்கு முன்னாடி நம்மளோட துர்கா வந்து மொத்த ஜமீன் குடும்பமும் கூட்டணியாக இருக்கிற ஒரு இடம் அவங்க ரூமுக்கு போயிட்டு காப்பி கொடுக்குறன்ற பேரில் நம்மளோட காவேரி தலையில் ஒரு குட்டையும் வச்சுட்டு கடைசியில் நம்மளோட ஜமீன் ஆவுடையப்பன் கிட்ட மொத்த குடும்பத்துக்கிட்டையும் குடுகுடுப்புக்காரன் சொன்ன விஷயத்த சொல்லி பெரிய குண்டா காலையிலே தூக்கி போட்டுட்டாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இவளுக்கு விடிஞ்சதும் விடியாது ஏதோ ஒன்றை பற்ற வச்சு கொளுத்தி விட்டு அடுத்தவங்கக்கிட்ட டென்ஷன் பண்ணி பார்க்குறதே இவளுக்கு இதே வேலைன்னு சொல்லிட்டு நம்மளோட காவேரியும் அகிலாவும் திட்டிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு நம்மளோட துர்காவை வீணாவுக்கிட்ட அனுப்பி விட்டுட்டாங்க. இந்த பக்கம் ஜமீன் ஆவுடையப்பன் நடந்த விஷயத்தை நானும் தான் பார்த்தேன். இந்த பக்கம் ஒரு பக்கம் நம்பூதிரி, இன்னொரு பக்கம் குடுகுடுப்புக்காரன், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் குழம்பி போய் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ அபிஷேகத்துக்கு அப்புறம், அதாவது அம்மன் அபிஷேகத்துக்கு அப்புறமேட்டுக்கு ஏதோ ஒரு பிரளயமே வருதுன்னு சொல்லியிருக்கிறாங்க நம்பூதிரி. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலே அடுத்து சுவாரஸ்யமான நிகழ்வுக்கு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை முதல் முறையாக வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.